சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் ஆட்டம் களை கட்டிருச்சு. ஒவ்வொரு கட்சியும் களத்துல இறங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுல எப்பவும் முந்தி நிக்கிறது திமுக தானே. இன்று திமுகவுடைய தேர்தல் தயாரிப்புக்கான பனிரெண்டு பேர் குழுவை Kanimozhi தலைமையில அறிவிச்சிருக்கிறாங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay நாளைக்கு முதல் பிரச்சாரத்தை ஈரோட்ல தொடங்குறாரு. நயினாரு டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. ஆக வரிசையா நமக்கு கண்டென்ட் இருக்கு, சுவாரஸ்யங்களும் இருக்கு. முதலில் திமுகவிலிருந்து ஆரம்பிப்போம். திமுகவோட கூட்டணியை உறுதி செய்ய இப்போதான் காங்கிரசுடைய ஐவர் குழு சி எம் ஸ்டாலினை சந்திச்சது. நாங்களும் குழு போடுவோம், அப்போ தொகுதிகளை பத்தி பேசலான்னு அனுப்பி வச்சிட்டாரு சி எம். திமுக தரப்புல தொகுதி பேச்சுவார்த்தை குழு அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தப்ப தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அறிவிப்பு வந்திருக்கு. சரி, அப்ப எப்பதான் தொகுதிகளை பத்தி பேச குழு போட போறாங்களாம்? ஆனா அதற்கு முன்பே வேட்பாளர்கள் தேர்வுல ரொம்ப சீரியஸா இருக்கிறாராம் சி எம். இதை பற்றி திமுக சீனியர்கள் சிலரிடம் பேசினோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன்ல எல்லாம் வியூக வகுப்பு டீம் ஒரு தொகுதிக்கு மூணு பேருன்னு வேட்பாளர் லிஸ்ட ரெடி பண்ணாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட மற்றொரு டீம் அந்த மூணு பேரிடமுமே பணம் வசூலிச்சது. வேட்பாளரா அறிவிச்சவங்க கிட்ட நாங்க சொல்லித்தாங்க நீங்க செலக்ட் ஆகுனீங்க அப்படின்னு கணக்கை செட்டில் பண்ணிட்டாங்க. மத்த ரெண்டு பேருக்கும் பாதி பணத்தை கொடுத்தும் கொடுக்காமலும் இந்த பிரச்சனை சிஎம் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு. இன்னும் கூட இந்த அக்கப்போர் முடியலங்க, அஞ்சு வருஷமாச்சு. ஆக இதையெல்லாம் கணக்குல வச்சுதான் இப்ப சிஎம் வேற ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாராம். என்ன ஸ்கெட்சுன்னு அதையும் விசாரிச்சோம். அதாவது வழக்கம் போல உளவுத்துறை ஒரு தொகுதிக்கு மூணு பேரை செலக்ட் செஞ்சு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதோட பெண் டீமும் ஒரு மூன்று பேர் கொண்ட ரிப்போர்ட்டையும் கொடுக்கும். இவங்க இல்லாம இன்னொரு ஏஜென்சி கிட்டையும் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாரு சிஎம். ஆக ஒரு தொகுதிக்கு ஒன்பது பேரை தேர்வு செஞ்சு தன்னோட டேபிள்ல வச்சு ஃபைனலா தானே ஒருவரை செலக்ட் செய்ய போறாராம் சி எம் ஸ்டாலின். இப்படி செஞ்சிட்டா எந்த புகாரும் வராது அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, ஸ்கெட்ச் பெருசாதான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஹாட் டாபிக்கே Vijay தான். நாளைக்கு ஈரோட்டுக்கு Vijay போகிறார். செங்கோட்டையன் தன்னோட பலத்தை காண்பிச்சாகணும்னு ரொம்பவே மெனக்கடுறாரு. விஜயும் புதுச்சேரி மீட்டிங்கு ரொம்ப ஃபெயிலியர் ஆயிருச்சு, அதனால இதுல நல்லா பேசணும், DMK அட்டாக் பண்ணணும்னு தீவிர தயாரிப்புல இருக்கிறாராம். சரி, எப்படி ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு, Vijay என்ன சொன்னாரு செங்கோட்டையன் கிட்ட அப்படின்னு ஈரோடு மீட்டிங் பத்தியும் செங்கோட்டையன் தரப்புல விசாரிச்சோம். Vijay கிட்ட ஏற்பாடுகளை பத்தி எல்லாம் அண்ணன் விலாவரியா சொல்லிட்டாருங்க. அப்படியே எங்க கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துலதான் இருக்கு, மதியம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடுங்களேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா விஜயோ, அண்ணே இப்ப வந்தா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு நான் கோபிக்கு வரும்போது கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். சரி, Nainar Nagendran டெல்லிக்கு போனாரே, என்ன விசேஷம், என்ன பேசப்பட்டது அங்க? நயினாரு டெல்லிக்கு போய் பெரும்பிடுகு முத்தரையர் அஞ்சல் தலை வெளியீட்டு விழாவுல கலந்துகிட்டாரு. அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமனை சந்திச்சு தேர்தல் நிலவரத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட அமித்ஷாவை சந்திச்சு டீட்டெயிலா சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அப்படி என்ன பேசினார்கள் அமித்ஷா நயினார் மீட்டிங்ல, என்னென்ன விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கு என்பது குறித்து டெல்லியில இருக்கிற பாஜக சோர்ஸ்கள் கிட்ட நம்ம பேசணும். எங்க அமித்ஷா ஜிக்கு மத்திய அமைச்சர் பணியை விட இந்த தேர்தல் வேலையை பாக்குறது தாங்க பெரிய வேலையா இருக்கு. ஆனா அதுதான் அவர் விரும்புறாரு, அதுக்குதான் முன்னுரிமை கொடுக்கிறாரு என்று பீடிகையுடன் ஆரம்பித்தனர். நயினார் கிட்ட தமிழகத்தோட நிலவரத்தை முழுசா கேட்டுக்கிட்டாரு. அப்போ TTV Dhinakran போன்றவங்க கிட்ட உங்க தனிப்பட்ட பகைய வெறுப்பெல்லாம் காண்பிக்காதீங்க, நீங்க எல்லாரையும் அரவணைச்சு போங்க, அதுதான் நமக்கு நல்லதுன்னு சாஃப்டா அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்போது நயினார் ஒரு லிஸ்ட நீட்டினாராம். அதுல மொத்தம் எண்பது தொகுதிகளை பற்றிய ஃபுல் டேட்டா இருந்திருக்கு. அந்தந்த தொகுதிகள்ல பாஜகவோட செல்வாக்கு என்ன, எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டு எவ்வளவுன்னு எல்லாத்தையும் அதுல நோட் பண்ணி ரிப்போர்ட்டா கொடுத்திருக்கிறாரு. அந்த எண்பது தொகுதிகளை வச்சு அதிமுக கிட்ட நம்ம பேசலான்னு நயினார் நம்பிக்கையோட சொல்லியிருக்கிறாரு. ரிப்போர்ட்டை புரட்டி பார்த்துக்கிட்டே சரி நான் சென்னை வரும்போது பேசுவோன்னு சொல்லி அனுப்பிட்டாராம் அமித்ஷா. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அமித்ஷா நயினார் கிட்ட சொன்னாரு இல்ல டிடிவி எல்லாம் அரவணைச்சு போங்கன்னு சொல்லி, இந்த விஷயம் எப்படியோ TTV Dhinakran காதுக்கு வந்திருக்கு. ரொம்ப குஷியில இருக்கிறாராம் டிடிவி. பிஎம் மோடி தமிழ்நாட்டுக்கு வருவார் அப்படிங்கிற தகவல்லாம் வருதே, அதை பற்றி என்னன்னு விசாரிச்சோம். Nainar Nagendran இப்ப போன டூர்ல ரொம்ப பெரிய எழுச்சியெல்லாம் எதுவும் இல்லையா, ஃபெயிலியர் தான் என்கிறது அவர்களுடைய கமலாலயம் வட்டாரமே. இது பிரதமர் மோடிக்கும் தெரியும். புதுக்கோட்டையில நயினார் நடத்துற மீட்டிங்ல பிஎம் கலந்துக்கணும்னு நயினார் விரும்பினாலும் அப்செட்ல இருக்கிறதுனால பிஎம் வரமாட்டாரு. அமித்ஷாஜி வர்றது கூட சந்தேகம்தான் என்கிறது சோர்ஸ். சரி, இதெல்லாம் தேர்தல் களத்துல அடிபடுற விஷயம்தான். ஆனா இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க, சுவாரஸ்யமான விஷயமும் கூட. என்ன அப்படின்னா, தமிழக தேர்தல் களத்துல ஸ்பெஷலா இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இறங்க போறது யார் தெரியுமா? இந்தியாவுடைய பில்லியனரா இருக்கக்கூடிய தொழிலதிபர் Adani தான். என்ன ஷாக் ஆயிட்டீங்களா?
தமிழகத்துல பாஜக அதிமுக கூட்டணிக்காக களமிறங்குகிறார் Adani. அவரோட ரோலை பற்றி டெல்லியில விசாரிச்சோம். போன முறை அமித்ஷாவை பார்க்க எடப்பாடி டெல்லி போயிருந்தார் இல்லையா, அப்போ அதானியையும் சந்தித்திருக்கிறார். எடப்பாடியை சந்தித்த Adani அமித்ஷா எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறாரு. நிதியை பற்றி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, தேர்தல் வேலையை நீங்க ஜரூரா பாருங்க என்று நம்பிக்கை கொடுத்திருக்கிறார், உறுதியும் கொடுத்திருக்கிறாராம். அதோடு மட்டும் இல்ல, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு தமிழகத்திலேருந்து விஐபி ஒருத்தர் அதானியை சந்திச்சிருக்கிறாரு. அவர்கிட்டையும் தமிழக தேர்தலை பற்றியும் எடப்பாடியை பற்றியும் பகிர்ந்திருக்கிறார் Adani விஷயங்களை. EPS பத்தி ரொம்பவே புகழ்ந்தும் தள்ளி இருக்கிறாரு. ஓபிஎஸ் கம்பேர் பண்றப்ப எடப்பாடி தாங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. கூடவே இப்போ இருக்கக்கூடிய C M Stalin, deputy C M Udhayanidhi Stalin, நிதித்துறை செக்ரட்டரி உதயச்சந்திரன்னு எல்லாரையும் சந்திச்சுட்டேன், அவங்க பணமும் வாங்க மாட்டேங்கிறாங்க, வேலையும் ஒன்னும் ஆக மாட்டேங்கிறதே என்று குறைப்பட்டிருக்கிறார். ஆனா EPS கவர்மெண்ட்ல அப்படி இல்லைங்க, ஜரூரா எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒப்பிட்டும் சொல்லி இருக்கிறார். ஆக Adani கொடுத்த தெம்புல தான் அதிமுக முழு மூச்சில் களமிறங்குகிறது என்று கூறுகிறது சோர்ஸ்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.